அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வீழ்ந்தாலும் எழுந்திருந்து வாழ்ந்துதான் ஆக வேண்டும். மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள், மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள் பிறந்தது முதற்கொண்டே போராடி வாழ்கின்றோம். தனியாக எதிர்த்து நின்று தைரியமாய் குரல் கொடுத்து, தனியாக எதிர்த்து நின்று தைரியமாய் குரல் கொடுத்து, துணிந்து சாதித்து பணிந்துதான் வாழுகின்றோம். மான அவமானங்களும் ஏமாற்றமும் எதிர்பார்ப்புகளும், மான அவமானங்களும் ஏமாற்றமும் எதிர்பார்ப்புகளும், நம்பிக்கை துரோகங்களும் நயவஞ்சக சூழ்ச்சிகளும், அன்பின் இழப்புகளும் நண்பர்களின் சூதுக்களும், அன்பின் இழப்புகளும் நண்பர்களின் சூதுக்களும், இலாப நட்டங்களும் சுகமும் துக்கங்களும், இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் வென்றெடுக்க, இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் வென்றெடுக்க, உறுதியான மனம் கொண்டு உள்ளத்து துணிச்சலுடன் அனைத்தையும் எதிர்கொண்டு அனுதினமும் வாழத்தான், அனைத்தையும் எதிர்கொண்டு அனுதினமும் வாழத்தான் ஆண்டவன் நம்மை படைத்து அகிலம் வாழ அனுப்பினானா. கலிகாலம் என்பது கவலை கொள்ளும் காலம்தான், கலிகாலம் என்பது கவலை கொள்ளும் காலம்தான். நலிந்தேதான் வாழுகின்றோம் நல்லவர்கள் அனைவருமே. காலத்தின் கோலமிது கலியுகத்தின் காலமிது, காலத்தின் கோலமிது கலியுகத்தின் காலமிது. வீழ்ந்தாலும் எழுந்திருந்து வாழ்ந்துதான் ஆக வேண்டும். மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள் பிறந்தது முதற்கொண்டே போராடி வாழ்கின்றோம். தனியாக எதிர்த்து நின்று தைரியமாய் குரல் கொடுத்து துணிந்து சாதித்து பணிந்துதான் வாழுகின்றோம். மான அவமானங்களையும் ஏமாற்றம் எதிர்ப்புகளும், நம்பிக்கை துரோகங்களும் நயவஞ்சக சூழ்ச்சிகளும், அன்பின் இழப்புகளும் நண்பர்களின் சூதுக்களும், இலாப நட்டங்களும் சுகமும் துக்கங்களும், இதுபோன்று எத்தனையோ அத்தனையும் வென்றெடுக்க உறுதியான மனம் கொண்டு உள்ளத்து துணிச்சலுடன் அனைத்தையும் எதிர்கொண்டு அனுதினமும் வாழத்தான் ஆண்டவன் நம்மை படைத்து அகிலம் வாழ அனுப்பினானா. கலிகாலம் என்பது கவலை கொள்ளும் காலம்தான். நலிந்தேதான் வாழுகின்றோம் நல்லவர்கள் அனைவருமே. காலத்தின் கோலமிது கலியுகத்தின் காலமிது. வீழ்ந்தாலும் எழுந்திருந்து வாழ்ந்துதான் ஆக வேண்டும். வணக்கம்.